குரியது அப்படின்றது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் ரொம்ப அவர் ரொம்ப பாராட்டும்படியான விஷயங்கள்லாம் செஞ்சிகிட்டு இருக்கிறாரு அவர் எப்பயுமே பாராட்டும்படியான முடிவுகள் தான் எடுப்பார் இந்த மாதிரி நம்ம வார்த்தைகளை உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் பாராட்டுக்குரியவனாகணும் அப்படின்ற எண்ணமும் இருக்குது இப்போ உதாரணத்துக்கு நான் ஏதாவது ஒரு காரியம் சொல்கிறேன் இல்லை ஏதாவது ஒரு செயல் செய்கிறேன் அப்படின்னா என்ன எதிர்பார்க்குறேன் நாலு பேர் என்ன பாராட்டணும் நாலு பேர் என்ன புகழணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறது இயல்பு அதுவும் பாராட்டை தேடி அலையிறதெல்லாம் கூட ஒன்று நம்ம ஏன்னா அது வந்து அடிப்படை தேவைகள் ஒன்று நான் பலரால் அங்கீகரிக்கப்படுகிறேன் பலரால் பாராட்டுக்குரியவனாக இருக்கிறேன் அப்படின்றது ஒரு போதை தரும் விஷயமாகும் இந்த பாராட்டுக்குரியமான விஷயமும் மனசுக்கு அத்தியாவசியமாக தேவை இப்போ நான் வந்து புத்திசாலித்தனமான காரியங்கள் செய்யும்போது எனக்கு அது நன்மை பயக்கக்கூடியது இங்கே நல்லா நம்ம மனசில் வாங்கிக்கணும் நான் புத்திசாலித்தனமான காரியங்களையே செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க எனக்கே அது நன்மை பயிற்றுக்கொண்டே இருக்குது அதுக்கப்புறம் என்ன இருக்குது வாழ்க்கையில் ஒரு லெவலுக்கு மேலே முதல்ல அடிப்படை தேவைகள் எனக்கு பூர்த்தி ஆகிடுது அதுக்கப்புறம் பாதுகாப்பாக இருக்கிற உணர்வு ஏற்படுது அதுக்கப்புறம் மரியாதை மட்டுன்னு போயிட்டே இருக்குது இதெல்லாம் வந்து மட்டும் என்ன பண்ண போகிறேன் கேள்வி கேட்குறமா இல்லையா அதனால் புத்திசாலித்தனமான முடிவுகளை நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறது ஓரளவுக்கு இருக்கணும் பெருமளவு கூட இருக்கலாம் ஆனால் ஓரளவுக்காவது பாராட்டும்படியான விஷயங்களை நான் செய்யணும் அப்படின்னா அது என்ன பாராட்டும்படியான விஷயம்னா என்ன அதாவது எனக்கு நன்மை படைக்கக்கூடிய எனக்கு ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் நன்மை தரக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய காரியங்கள் மற்றவர்களுக்கும் பயன் தரக்கூடிய செயல்கள் இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களை மக்கள் பாராட்டுவாங்க இப்போ புரியுதா பாராட்டுனா என்னன்றது எனக்கு நன்மை பயக்கக்கூடிய செய்கிற வரைக்கும் எனக்கு புத்திசாலின்ற பெயர் கிடைக்கும் ஆனால் பாராட்டுக்கூடியமான விஷயம் அது நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டோம் இல்லையா என்ன அவருக்கு ஆதாயமாக ஒரு டெசிஷன் எடுப்பார் அவருக்கு எது சரின்னு தோணுதோ அவருக்கு எது ஏதாவது கிடைக்குமோ அந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடியது அவர் முடிவுனால் நமக்கு என்ன பயன் மற்றவர்களுக்கு என்ன பயன் எவ்வளவுக்கு எவ்வளவு பெரும்பான்மையான மக்களுக்கோ அல்லது பெரும்பான்மையான விஷயங்களுக்கோ நன்மை தரக்கூடியதாக இருக்குதோ அவ்வளவுக்கு அளவு நான் பெரிய பாராட்டு வாங்குறேன் உலகத்துக்கே அது பயனளிக்கக்கூடியது அப்படின்னா நோபல் பரிசு கிடைச்சிது இப்படிதான் எப்படி நான் பாராட்டுன்றது வருது நான் வந்து எனக்குன்னே நான் காரியம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நான் நிச்சயமாக பாராட்டப்பட மாட்டேன் எனக்கு பாராட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க அதே சமயத்தில் நான் வந்து மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் செய்கிறேன்னா இப்போ நான் முதல்ல முத சொன்னவங்களுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கே அடுத்தது என்ன வாழ்க்கை கஷ்டப்படுறதுக்கு இல்லை ரைட் அதே சமயத்தில் கஷ்டப்படுத்துறதுக்கும் கிடையாது மூணாவது வார்த்தை ரொம்ப முக்கியம் முதல்ல நான் வாழணும் அடுத்தது மற்றவங்களையும் வாழ வைக்கணும் நான் மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன்னா அதுக்கு பேர் மனுஷன்னு கிடையாது சொல்கிறேன்னா இல்லை அவன் என்ன ஒரு மனுஷனா எவ்வளோ சக்ஸஸாக இருந்து என்ன பிரயோஜனம் அவனால் யாருக்கு என்ன பிரயோஜனம் கேள்விப்படுறோமா இல்லை எந்த மாதிரி வார்த்தைகளை அதாவது வாழ்க்கை வாழ்வதற்கே ரைட் அடுத்தது வாழ்க்கை கஷ்டப்படுறதுக்கு கிடையாது அதுவும் உண்மை யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கும் கிடையாது இந்த லெவலுக்கு போகும்போது நீங்கள் மனுஷன் இருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகிறீங்க இதுக்கு பேர் தான் மனிதாபிமானன்றது இப்போ இதை செஞ்சால் எனக்கு ஆதாயம் பட் இதை செய்யறதுனால யார் யாருக்கு கஷ்டம் மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் நான் ஆதாயத்தை அடைய தெரியணும் அதுக்கு அடுத்த ஸ்டேஜி மற்றவங்களுக்கும் நான் ஆதாயத்தை தேடி கொடுக்கணும் மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கணும் ஏன்னா எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கிற மாதிரி சுற்றுப்புறத்தில் இருக்கவங்களுக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குது உடல்ன்னு ஒன்று இருக்குது அவங்களுக்கும் தேவைகள்னு ஒன்று இருக்குது எனக்கு தேவைகள் இருக்குது அதே மாதிரி ஏனையோருக்கும் தேவைகள்னு ஒன்று இருக்குது இந்த மாதிரி நான் யோசனை பண்ணி செய்ய ஆரம்பிக்கும்போது இது வந்து உணர்வு பூர்வமான விஷயம் கிடையாது புரியுதா புத்திசாலித்தனமான விஷயங்கள் முழுக்க வெற்றி எனக்கு கொடுக்கும் என்னுடைய உணர்வுகளை திருப்திப்படுத்தும் பட் பாராட்டும்படியான விஷயங்கள் முழுக்க எனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அதே சமயத்தில் நிறைய பேருக்கு அது நல்லதை செய்யும் என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டாவது நான் மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதையும் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும் இதை ரொம்ப நல்லா மனசில் வாங்கிக்கணும் இல்லாட்டி வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமட்டதாக போயிடும் எல்லாமே என்கிட்ட இருக்குது இருந்தாலும் என்ன கேள்வி வருதா இல்லையா எனக்கு இல்லாமல் இருக்கும்போது என்னுடைய மிஷன் என்ன அப்படின்னா எனக்கு தேவையானதை நான் சேர்த்துக்கணும் ரைட் எனக்கு தேவையானதை சேர்த்துக்கிட்டேன் இன்னும் அதிகமாக சேர்த்துக்கிறேன் ஏ இவ்வளோ சேர்த்துக்கிட்டு என்ன பண்ண போகிறேன் யாருக்கு நீ அதிகமாக ஹெல்ப் பண்ணிருக்கிற யாருக்கு நீ பயனுள்ளதாக இருக்கிற கேள்வி வருதா இல்லையா மற்றவங்க கேட்க வேண்டாம் எனக்குள்ளேயே கேள்வி வருதா இல்லையா ஸோ இந்த மாதிரி நான் செய்யும்போது நான் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்போ பாராட்டும்படியான விஷயங்களாக இருக்கும் இப்போ எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது காப்பி அடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்க செய்யறதுக்கு இருந்தாலும் நான் செய்யாமல் வரும்போது பாராட்டை பெறுகிறேன் மற்றவர்களுக்கு நான் உபயோகமாக இருக்கிறேன்னு போது பாராட்டை பெறுகிறேன் அதாவது வாழ்க்கையில் வந்து எனக்கு நல்லது எனக்கு பிடிச்சது அப்படின்றது போய் புத்திசாலித்தனமானது இதெல்லாம் நான் முன்பன்னா செஞ்சுக்கிட்டே வரணும் இதையே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது எனக்கு பிடிச்சிருக்காட்டியும் பரவாயில்ல எனக்கு அது நல்லது இல்லாட்டினாலும் பரவாயில்ல மற்றவர்களுக்கு அது பிடிச்சிருக்குது மற்றவர்களுக்கு அது நல்லது பண்ணிக்கக்கூடியது அப்படின்னு நான் அறிவை உபயோகப்படுத்தி என்னுடைய உணர்வுகளை நான் கட்டுக்குள் வச்சு என்னுடைய அறிவு செயல்படும் போது பாராட்டும்படியான விஷயங்களை செய்கிறேன் இப்போ நீ ஒரு வாழ்க்கையில் நான் என்ன செய்யணும் அப்படின்னா நான் வந்து எப்பயுமே புத்திசாலித்தனமான காரியங்களை மட்டுமே செஞ்சிகிட்டு இருக்கிறதுல வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்காது நான் பெரும்பாலும் புத்திசாலித்தனமான காரியங்களையும் செய்து கொண்டு ஓரளவுக்காவது பாராட்டும்படியான காரியங்களையும் செஞ்சாதான் மன நிறைவுன்றது கிடைக்கும் உலக அங்கீகாரன்றது கிடைக்கும் நான் அதே சமயத்தில் இன்னொன்று நான் ஞாபகம் வச்சுக்கணும் வெறும் பாராட்டும்படியான காரியங்களையே செஞ்சிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க புத்திசாலித்தனமான காரியங்களே இல்லை நான் என்னையே நான் பார்த்துக்க மாட்டேன்றேன் நான் எப்படியோ போயிட்டு இருக்கிறேன் இப்படியும் சில பேர் நீங்கள் வாழ்க்கையில் பார்க்குறீங்க அவர் வந்து இப்போ சுவர் இருந்தால் தான் சித்திரம் திட்ட முடியும் ஸோ நான் ஆகணும் அதுக்கு உண்டான சில விஷயங்களும் நான் செஞ்சுக்கணும் அதே சமயத்தில் பாராட்டும்படியான விஷயங்களும் செஞ்சுருக்கணும் ஏன்னா எனக்கு பின்னால் இந்த உலகம் இருக்க போகுது என்னுடைய சந்ததிகளுக்கு நான் என்ன செய்து கொடுக்குறேன் இப்போ சில பேர் வருவாங்க நான் இந்த மாதிரி சில விஷயங்கள் முடிவெடுக்கலான் இருக்கேன் அப்போ நீ வந்து எடுக்கிற முடிவு எடுக்கிற இருந்து இந்த உலகத்துக்கு சில செய்திகள் போகுது இப்ப நான் ஒரு முடிவு அதுல இருந்து என் பையன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் ஓ டேடி இப்படி பண்றாரு அப்பா இப்படி பண்றாரு அதனால இந்த மாதிரி முடிவு எடுக்கலாம் இதை செய்யறதுனால இவருக்கு இவ்வளவு பயன் கிடைக்கிறோம் இந்த செய்தி நான் வந்து என் வீட்டுல கொடுக்குறேன் நான் கூப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதே மாதிரி இந்த செய்தி சுற்றுப்புறத்துக்கு கொடுக்குறேன் நான் ஒரு பொசிஷன்ல இருக்கிறேன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேன் இந்த மாதிரி ஒரு செயல் செய்யறேன் ஓ இப்படி செஞ்சால் இது வரும் இது கிடைக்காது இதனால் இது உண்டு இது இல்லை அப்படின்ற ஒரு செய்தி ஒரு மெசேஜ் நான் வந்து எடுக்கிற ஒவ்வொரு முடிவிலும் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறேன் இல்லை ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் இல்லை ஒரு அப்ரிஷியேஷன் கொடுக்குறேன் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன் இது எல்லாத்து மூலமாகவும் நான் வந்து ஒரு செய்தி இந்த உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அதை மறந்துடக்கூடாது அந்த செய்தி பாராட்டும்படியாக இருக்கணும் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும் இதையும் நான் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இதுக்காக தான் நான் இந்த காரியத்தை செய்கிறேன் ஸோ நான் வந்து புத்திசாலித்தனமான காரியங்களையும் செய்யணும் புத்திசாலித்தனமான காரியங்களை செய்யாமல் இருக்கக்கூடாது அதே சமயத்தில் பாராட்டும்படியான காரியங்களையும் செய்யணும் ரெண்டியும் பேலன்ஸ்குள்ளே இருக்கணும் வெறும் பாராட்டும்படியான காரியங்களை செஞ்சாலும் நீங்கள் வீண் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இவர் உலகத்துக்கு இவ்வளோ செஞ்சுருக்கிறார் வீட்டுக்கு என்ன செஞ்சுருக்கிறார் கேட்குறாங்கன்னா இல்லையா பையன் அதே மாதிரி இவர் இவருக்கு மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் ஸோ நான் வந்து நல்லது தெரிஞ்சிருக்கணும் எனக்கு பிடிச்சது எதுவும் தெரிஞ்சுருக்கணும் புத்திசாலித்தனமான முடிவெடுக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அதே சமயத்தில் கட்டாயமாக பாராட்டும்படியான காரியங்களையும் செஞ்சுக்கிட்டு வரணும் இது இத்தனையும் நான் செஞ்சுக்கிட்டு வரும்போது தான் ஏன் மனசு எனக்கு நல்லா புரிஞ்சிருக்குது அப்படின்றது எனக்கு புரியுது